அனைவருக்கும் வணக்கம். திருச்சி எஸ்பியாக இருந்து இப்பொழுது டிஐஜியாக பதவி உயர்வு பெற்றிருக்கிற திரு varunkumar ips அவர்கள் நாம் தமிழர் கட்சியுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளர் seeman அவர்கள் மீது பரபரப்பு குற்றச்சாட்டை முன்வைத்து திருச்சி நீதிமன்றத்தில் வாக்குமூலம் கொடுத்தது இப்பொழுது செய்தியாக மாறி இருக்கிறது. அதிரடியாக வந்த எஸ்பி தடாலடி வாக்குமூலம் என்று பல்வேறு செய்திகள் வெளிவந்து கொடுக்குது. என்ன இப்படி பின்னணி என்ன? எதற்காக திரு varunkumar ips அவர்கள் வந்து பரபரப்பு வாக்குமூலத்தை கொடுத்தாரு? அந்த வாக்குமூலத்தை என்ன கொடுத்தாரு? 60 GB அடங்கிய பென் டிரைவில் ஒரு முக்கியமான ஆவணங்களை நீதிமன்றத்தை அவர் சமர்ப்பித்ததாக தகவல் வருது. அந்த பென் டிரைவ்கள் என்ன இருந்துச்சு? அவர் கொடுத்த அந்த ஆவணங்கள்ல என்ன அடங்கி இருந்தது? இந்த வழக்கு எப்படி மாறும்? நாம் தமிழர் கட்சி தலைமை சீமானுக்கு இதனால் சிக்கல் வருமா அப்படிங்கிறதான் இந்த காணொலி நம்ம தெளிவாக பார்க்க போறோம்.
நீதி வழங்கும் போது அண்ணன் தம்பி சொந்தம் பந்தம் பணக்கார ஏழை எதையுமே பார்க்க கூடாதுடா. நியாயத்தை மட்டும் தான்டா சொல்லணும்.
நாம் தமிழர் கட்சியுடைய தலைமை உறுப்பினர் seeman அவர்களுக்கு திருச்சி எஸ்பியாக இருந்த வருண்குமார் வந்து ஒரு வக்கீல் நோட்டீஸ் கடந்த 3 மாசத்துக்கு முன்னாடி அனுப்பினார். அந்த வக்கீல் நோட்டீஸ் என்ன சொல்லியிருந்தார் அப்படின்னா, எங்களுடைய கட்சிக்காரர், அதாவது திரு varunkumar ips அவர்களை நீங்கள் சாதி ரீதியாக செயல்படுகிறவர், குறிப்பா தேவர், தேவேந்திரர், நாடார் உள்ளிட்ட குறிப்பிட்ட சாதிகளுக்கு எதிராக செயல்படக்கூடியவர் என்று நீங்க சொல்லியிருக்கீங்க. இதனால் இங்க கட்சிக்காரருக்கு பொது வாழ்க்கையில் இருந்தக்கூடிய மரியாதை குறைந்திருக்கிறது. அவர் வந்து பொது வாழ்க்கையில ஈடுபட முடியல, பொது பணியில் ஈடுபட முடியல. அதனால அதுக்கு நீங்கள் வருத்தம் தெரிவிக்க வேண்டும். அப்படி ஒரு வாரத்துக்குள்ள வருத்தம் தெரிவிக்கலாம் உங்கள் மீது சட்ட ரீதியான நடவடிக்கை எடுப்போம், 2 கோடி கேட்டு மானநஷ்ட வழக்கை நாங்கள் தொடருவோம்னு சொல்லி வருண்குமார் அவருடைய வழக்கறிஞர் திரு varunkumar ips அவருடைய வழக்கறிஞர் அண்ணன் seeman அவர்களுக்கு ஒரு நோட்டீஸ் அனுப்பிச்சார். இந்த நோட்டீஸுக்கு நாம் தமிழர் தரப்பிலிருந்து பதிலும் சொல்லப்பட்டது. உங்களை வந்து நாங்கள் வந்து இந்த குறிப்பிட்ட சாதிகளுக்கு எதிரானவர் அப்படிங்கிறது சொல்வது எங்களோட நோக்கம் கிடையாது. ஆனால் நீங்கள் தொடர்ச்சியாக நாம் தமிழர் கட்சி குறித்தும் நாம் தமிழர் கட்சி பொறுப்பாளர் குறித்தும் பொய்யான வழக்கில் போடுறீங்க. saattai துரைமுருகனை கைது பண்ணி அவனுடைய அலைபேசிகளை பறித்து அந்த அலைபேசியுடைய ஆவணங்களை எடுத்து வெளியிடுறீங்க. நாம் தமிழர் கட்சி தலைமை seeman அவர்கள் குறித்து பொது வெளியில நீங்க பதிவு போடுறீங்க. இதுக்கெல்லாம் நீங்க விளக்கம் கொடுக்கணும்னு சொல்லி நாம் தமிழர் தரப்பிலிருந்து ஒரு வக்கீல் நோட்டீஸை varunkumar ips அனுப்புறாங்க. இப்படி வக்கீல் நோட்டீஸ் மாறி மாறி போய் கொண்டிருந்தது. இதற்கு பிறகு நாம் தமிழர் கட்சியுடைய இளைஞர் பாசறை ஒருங்கிணைப்பாளர் இடும்பாவனம் கார்த்திக் வந்து மதுரை உயர்நீதிமன்றத்தில் varunkumar ips மீது ஒரு வழக்கு போடுறாரு, ஒரு புகார் கொடுக்குறாரு. அந்த புகார் விசாரணைக்கு எடுத்துக்கொள்ளப்படும் ரிட் மனு. அதுல என்னன்னா, varunkumar ips அவர்கள் தொடர்ச்சியாக நாம் தமிழர் கட்சியின் மீது பொய் வழக்கு போடுறாரு. அலைபேசி, அவருடைய கட்டுப்பாட்டில் கூடிய அலைபேசியிலிருந்து உரையாடல்கள் வந்து வெட்டி ஒட்டி சமூக வலைதளங்களில் பரப்பப்படுது. கைது செய்யப்பட்ட திருப்பதி கண்ணனும் நாம் தமிழர் கட்சியை சார்ந்தவர்கள் என்று கருதி varunkumar ips தலைமையிலான காவல்துறை கடுமையாக நடந்திருக்காங்க. இரவு முழுக்க 2 பேரையும் கண்ணை கட்டி கொடுமைப்படுத்திருக்காங்க, ஆபாச வார்த்தைகளை பேசியிருக்காங்க. இது மட்டும் இல்லாம திரு varunkumar ips அவர்கள் ட்விட்டர் பக்கத்துக்குள்ள நாம் தமிழர் தலைமை seeman அவர்கள் குறித்து அவதூறு பரப்புறாரு.
அதே போல சண்டிகரில் போய் நாம் தமிழர் கட்சி குறித்து அவர் வந்து பேசிய வார்த்தைகள் என்பது சமூக வலைதளங்களில் வேகமாக பரவி கொண்டிருக்கிறது. ஒரு ஐபிஎஸ் அதிகாரி எந்த அடிப்படையில் சண்டிகரில் போய் பேசினாரு? நாம் தமிழர் கட்சி ஒரு பிரிவினைவாத கட்சி, அந்த கட்சியை வந்து மத்திய அரசு கண்காணிக்கணும், உள்துறை அமைச்சகம் கண்காணிக்கணும் அப்படின்னு ஒரு அங்கீகரிக்கப்பட்ட கட்சியை பேசியிருக்காரு. இது நாம் தமிழர் கட்சியையும் நாம் தமிழர் கட்சியுடைய தலைவர் seeman அவர்களையும் இழிவுபடுத்துக்கு திட்டமிட்டு இவர் செயல்படுறாரு. அதனால இவர் மீது துறை ரீதியான நடவடிக்கை எடுக்கணும், இதை விசாரிக்கணும்னு சொல்லி இடும்பாவனம் கார்த்திக் சார்பாக ஒரு மனு அளிக்கப்படுது. இதுக்கு பிறகுதான் நாம் தமிழர் கட்சியுடைய seeman அவர்கள் மீது திருச்சி எஸ்பி வருண்குமார் அவர்கள் திருச்சி நீதிமன்றத்தில் ஒரு பிரைவேட் கம்ப்ளைண்ட் பண்றாரு. என்ன பிரைவேட் கம்ப்ளைண்ட் அப்படின்னா, இந்த மாதிரி தொடர்ச்சியாக என்னை பற்றியும் என் குடும்பத்தாரை பற்றியும் சமூக வலைதளங்களில் நாம் தமிழர் கட்சி சார்ந்தவங்க எழுதி வராங்க, இதுக்கு பின்னணியில் seeman அவர் தான் இருக்காரு, அவர் மீது இங்கே நடவடிக்கை எடுக்கணும் அப்படின்னு சொல்லி திருச்சி நீதிமன்றத்தில் திருச்சி எஸ்பி வருண்குமார் அவர்கள் வந்து ஒரு புகார் தாக்கல் பண்றாரு. இது விசாரணைக்கு எடுத்துக்கொள்ளப்படுது. இந்த விசாரணையில் தான் இன்றைக்கு திரு எஸ்பி வருண்குமார் அவர்கள் வாக்குமூலம் கொடுத்திருக்காரு. என்ன வாக்குமூலம் கொடுத்தாரு, அவருடைய டாக்குமெண்ட்ல என்ன இருந்துச்சு அப்படின்னு நம்ம வந்து நீதிமன்ற வட்டாரங்களை விசாரித்து பார்க்கும் பொழுது முக்கியமான சில ஆவணங்களை, சில கோப்புகளை அவர் வந்து கொடுத்திருக்காரு. என்ன கோப்பு, என்ன ஆவணம் நாம் தமிழர் கட்சியுடைய தலைவர் seeman அவருக்கு எதிராக அப்படின்னா, அண்ணன் seeman அவர்கள் கடந்த 3 மாசமா பேசின வீடியோக்களுடைய பென்டிரைவ் இது சோசியல் மீடியால இருக்கு, இது நியூஸ்லேயே இருக்கு. அதை வந்து ஆவணமாக எடுத்து ஒரு 60 ஜிபிக்கு அண்ணன் seeman கொடுத்த பேட்டி, ப்ரெஸ் மீட்டு, இதில் என்ன வாக்குமூலம், என்ன குற்றச்சாட்டு வருண்குமார் அவர்கள் வந்து அண்ணன் seeman மீது வைக்கிறார் அப்படின்னா, நான் வந்து திருவள்ளூரில் எஸ்பி வருண்குமார் அவர்கள் திருவள்ளூரில் நான் பணி செஞ்சுக்கிட்டு இருந்தேன். அப்போ நாம் தமிழர் கட்சி சார்ந்த ஒருத்தரை நான் கைது பண்ணேன், அதாவது என்னைய கைது பண்ணேன். கைது பண்ணதுனால நாம் தமிழர் கட்சி சார்ந்தவர்கள் வந்து கடுமையாக என்னை வந்து விமர்சித்தார்கள். அப்போ யாருமே அவரை விமர்சிக்கலை, ஆனால் விமர்சித்து அவர் சொல்றாரு, விமர்சித்தாங்க. அதற்கு பிறகு நான் திருச்சிக்கு டிரான்ஸ்ஃபர் செய்யப்பட்டேன். திருச்சியில் வேறொரு வழக்கில் நான் வந்து இந்த saattai duraimurugan கைது பண்ணேன், அதாவது என்னையை கைது பண்ணாரு, கைது பண்ணேன். கைது பண்ண பிறகு நாம் தமிழர் தலைமை உறுப்பினர் seeman அவர்கள் என்னை பற்றி நான் வந்து குறிப்பிட்ட சமூகங்களுக்கு எதிரானவன், இப்போ எனக்கு அந்த சமூகங்களுக்கு வந்து அந்த சமூகங்கள் மீது எனக்கு பிறப்பு வெறுப்பு இருக்கிறது அப்படின்னு சொல்லி அவர் பேசினார். இதனால் நானும் என் குடும்பத்தாரும் மன உளைச்சலுக்கு ஆளானோம். இப்படி குறிப்பிட்ட சமூகங்களுக்கு எதிரானவங்க, எதிரானவர் நான் சொன்னதுனால நான் பொதுப்பணி என்னால் செய்ய முடியலை. அதே போல் என்னை பற்றியும் என் குடும்பத்தாரை பற்றியும் என் மனைவி பற்றியும் சமூக வலைதளங்களில் மிக மோசமாக நாம் தமிழர் கட்சியில் வந்து எழுதினாங்க. அது வந்து என் குடும்பத்தை மிகப்பெரிய பாதிப்புக்கு உள்ளாகுச்சு அப்படின்னு சொல்லி 1 மணி நேரமாக அந்த வாக்குமூலம் கொடுத்துருக்காரு. ஒன்றும் இல்லை, கைது பண்ணோம், நாம் தமிழர் கட்சி இப்படி பேசுகிறாங்க, இதுக்கு காரணம் seeman தான் அப்படிங்கிறது அவருடைய குற்றச்சாட்டு, வேற ஒன்றும் கிடையாது. இப்போ நம்மகிட்ட இருக்க கேள்வி என்னன்னா, நீதிமன்றம் எப்பொழுதுமே பாதிக்கப்பட்டவன் யார் பாதிப்புக்கு உள்ளாயிருக்காங்களோ அவங்க பக்கம் தான் நிற்கும். எஸ்பி வருண்குமார் அவர்கள் பக்கம் நியாயம் இருந்து அவர் பாதிக்கப்பட்டிருந்தா அவர் பக்கம் நிற்கட்டும்.
நாம் தமிழர் கட்சி பாதிக்கப்பட்டிருந்தா நாம் தமிழர் கட்சியின் பக்கம் நிற்கட்டும். உண்மையிலே யார் பாதிக்கப்பட்டா? ஒரு மனசாட்சியோட நம்ம கேள்வி கேட்போம். விக்கிரவாண்டி தேர்தல் பிரச்சாரத்தில் நான் வந்து ஒரு பாட்டு பாடுறேன். வழக்கு எங்கே போடணும்? விக்கிரவாண்டியில் போடணும். ஆனால் விக்கிரவாண்டியில் போடலை. திருச்சியில் நான் திமுகவுடைய ஐடி விங்கை வச்சு திருச்சி சைபர் கிரைம்ல ஒரு புகாரை கொடுக்க வச்சு, அதுவும் திருச்சி ஐடி விங்கில் ஒரு ஷெட்யூல் காஸ்ட்டை சார்ந்த ஒருத்தரை வச்சு புகார் அப்படின்னா தான் எஸ்சி எஸ்டி வழக்கில் கொண்டு வர முடியும். ஏன்னா அந்த வார்த்தை வந்து குறிப்பிட்ட சமூகத்தை இழிவுபடுத்துங்கிற வார்த்தை அப்படின்னு இவங்களா கண்டுபிடிச்சி அதில் வழக்கை போட்டு எஃப்ஐஆரை போட்டு தென்காசியிலேருந்து என்னையை வந்து கைது பண்ணுறாங்க. கைது பண்ணும்போது காவல்துறையின் வாகனத்தில் தானே கைது பண்ணணும். என்னுடைய வாகனத்தில் நான் வாங்கி புதுசாக வாங்கின காரில் கொண்டு வந்து அந்த காரை வந்து திட்டமிட்டு ஆக்சிடென்ட் பண்ண வைக்கிறாங்க. நேர்மையான அதிகாரி இன்னைக்கு தன்னுடைய குடும்பத்தார் மன உளைச்சலுக்கு ஆளாக்கியிருக்குன்னு சொல்லக்கூடிய அதிகாரி மரியாதைக்குரிய எஸ்பி வருண்குமார் அவர்கள், என்னுடைய வாகனம் எப்படி விபத்துக்குள்ளானது? உங்களுடைய கட்டுப்பாட்டில் நீங்க போட்ட எஃப்ஐஆர்ல உங்களுடைய கட்டுப்பாட்டில் இருந்த எஸ்பி ஸ்பெஷல் டீம் கைது செய்யப்பட்ட என்னுடைய வாகனத்தை ஆக்சிடென்ட் பண்ணாங்க. எந்த அடிப்படையில் ஏன் வாகனத்தில் அவனுடைய saattai duraimurugan வாகனத்தில் நீங்கள் அழைச்சிட்டு வந்தீங்கன்னு சொல்லி நீங்கள் நேர்மையான அதிகாரியாக இருந்தால் கேட்டுக்கணும்ல. காவல்துறை வாகனத்தில் வந்து அழைச்சிட்டு வராமல் சாட்டையுடைய வாகனத்தில் வச்சு ஏன் அழைச்சிட்டு வந்தீங்க அப்படின்னு உங்களுடைய டீமை கேட்டுக்கணும்ல. இல்லை நீங்கள் சொல்லி தான் அழைச்சிட்டு வந்தாங்களா? சரி, கைது பண்ணி கொண்டு வரீங்க. கைது பண்ணும் போதே நான் வந்து தென்காசியிலேருந்து இப்படி பேசி தென்காசி லாட்ஜிலேருந்து இறங்குறேன். இப்படி ஃபோனை பறிக்க இந்த திருட பறிப்பான ஃபோனை பேசியது பொது மேடையில் எல்லா ஊடகங்கள்லையும் அந்த வீடியோ வெளிவந்திருக்கிறது. ஆனால் என் ஃபோனை முதல்ல பறிக்கிறாங்க. ஃபோனை பறித்து திரும்பி பார்த்ததுக்கப்புறம் தான் போலீஸ்ன்னு தெரியுது. வழிபறி கொள்ளையர்கள் போல அலைபேசியை பறிச்சாங்க. பறிச்சுட்டு அதுக்கப்புறம் இன்னொரு ஃபோன் இருந்துச்சு, அந்த ஃபோனையும் வாங்கிக்கிட்டாங்க. செல்ல ரிங் அடிச்சது, உடனே அதை கொடுங்கன்னு சொல்லி வாங்கினாங்க. நானும் கொடுத்தேன். ரெண்டு அலைபேசியும் வாங்கி வச்சுக்கிட்டாங்க. இந்த வழக்கில் என்னை வந்து சிறைப்படுத்த முடியாது என்று நீதிபதி சொன்ன பிறகு நீதிமன்றத்தில் வச்சே அந்த இன்ஸ்பெக்டர் சொல்றாரு, saattai duraimurugan வந்து சைபர் கிரைம் ஆஃபீஸில் ஃபோனை வாங்கிட்டு போக சொல்லுங்கன்றாங்க. அன்னைக்கு இரவு இருந்த அது ஒரு பதட்டமான சூழ்நிலை இருந்தது. நீதிமன்றத்தில் காவல்துறை முழுக்க குமிஞ்சு இருக்கிறது. இப்போ நம்ம ஃபோனை வாங்க வேண்டாம், காலையில் போய் வாங்குவோம். ஏன்னா திருப்பி இன்னொரு பொய் விளக்க போகிறதுக்கு தயாராக இருப்பாங்க. அப்போ அந்த சூழ்நிலை என்ன வேணாலும் நடக்கலாம் அப்படின்னால நம்ம அங்கே போகலை. உடனடியாக மறுநாள் காலையில் போய் வழக்கறிஞர் கேட்டதுக்கு இல்லை அவர் வந்தால் தான் நாங்கள் கொடுப்போம் அப்படின்றாங்க. திருப்பி மறுநாள் போய் கேட்டதுக்கு வழக்கில் நாங்கள் சேர்த்துட்டோம் ஃபோனுன்றாங்க. ஃபோனுக்கும் வழக்குக்கும் சம்மந்தம் இல்லை. கைது பண்ணும் போதே துவரங்குறிச்சி காவல் ஆய்வாளர் தான் என்னை கைது பண்ணாரு. அவர் சொல்றாரு, உங்க ஃபோன்ல இருந்து எஸ்பிக்கு ஏதோ தேவைப்படுது, உங்க ஃபோனை தான் குறி வச்சு அவர் சொன்னாரு, உங்க ஃபோனை சீஸ் பண்ணியாச்சா சீஸ் பண்ணியாச்சான்னு என்கிட்ட கேட்டே இருக்காரு வாட்ஸ்அப்ல. ஃபோனில் தான் அவருக்கு ஏதோ ஒன்று தேவைப்படுதுங்கிறாரு. அப்பவே எனக்கு உதிச்சு. ஏன்னா ஏற்கனவே திருவள்ளூர் எஸ்பியா இருக்கும்போது இதே மாதிரி என்னுடைய அலைபேசியை பறித்து அந்த அலைபேசியில் இருந்த உரையாடலை வெட்டி ஒட்டி திமுகவை சார்ந்த சூர்யா பாண்டுவின் அப்படிங்கிற ஒரு ஐடி மூலமாக ஒருத்தன் மூலியமாக என்னுடைய ஆடியோக்களை வீடியோக்களை வெட்டி ஒட்டி பரப்புனாங்க. அப்போ இதே வேலையை இப்படி செய்வார். நான் அப்பவும் சொல்கிறேன், உங்கள் எஸ்பி என்ன பண்ணுவார்னு எனக்கு தெரியும், இதே வேலை தான் அவர் பார்ப்பார் அப்படின்னு நான் சொன்னேன். உடனே திருப்பி ஒரு வாரம் கழிச்சு தொடர்ச்சியாக திருச்சி சூர்யா, கரிகாலன், அப்புறம் இந்த அதர்ம மனோஜ், இந்த யூடியூப் புரட்டர்ஸு எல்லாரும் சேர்ந்து என்னுடைய தனிப்பட்ட உரையாடலை வெட்டி ஒட்டி நானும் அண்ணன் சீமானவர்களும் பேசிக்கொண்டது. நாம் தமிழர் கட்சியுடைய IT wing பொறுப்பாளர் சுனந்தா அவர்கள்ட்ட கட்சி குறித்து பேசிக்கொண்ட ஸ்கிரீன்ஷாட்டை எடுத்து வெளியே போடுவது எந்த மாதிரியான அரசியல், என்ன மாதிரியான மனநிலை? இன்னைக்கு திருச்சி எஸ்பி வருண்குமாருடைய குடும்பம் பாதிக்கப்பட்டிருக்கிறது, அவருடைய மனைவி பாதிக்க, எவனோ ஒருத்தன் ஃபேக் அடியில் அவன் உண்மையிலே நாம் தமிழர் கட்சிக்காரனா இருந்தால் நாம் தமிழர் கட்சி நீக்கப்பட்டிருப்பான். நானும் அதை கண்டிச்சேன். எஸ்பி வருண்குமார் அவர்கள் செய்த தவறுக்கு அவருடைய மனைவி குறித்து யாரும் பேசக்கூடாது, பொதுவெளியில் பேசினா அது கண்டிக்கத்தக்கது அப்படின்னு நானும் பதிவு போட்டிருந்தேன். அதை ஒருபோதும் நாம் தமிழர் கட்சி ஏற்றுக்கொள்ள போகிறதும் கிடையாது. பொதுவெளியில் எந்த பெண்ணையும் இழிவாக பேசுவதை நாம் தமிழர் கட்சி ஒருபோதும் ஏற்றுக்கொள்ளாது. ஆனால் எவனோ ஃபேக் அடியில் ஒரு 10 பேர் போட்டதுக்காக வருத்தப்படுகிற மரியாதை திரு எஸ்பி வருண்குமார் அவர்கள் சுனந்தா அவர்களோடு நான் கட்சி குறித்து பேசிய இதை எடுத்து போட்டு சுனந்தா அவர்களுடைய புகைப்படத்தை போட்டு போறீங்க. அப்போ அவங்களுக்கு குடும்பம் இல்லையா? அவங்களுக்கு குழந்தைகள் இல்லையா? அவங்களுக்கு மாண்பு இல்லையா? அவங்களுக்கு மரியாதை இல்லையா? அவங்களுக்கு கண்ணியம் இல்லையா? அவங்களுக்குன்னு மனசாட்சி இல்லையா? எல்லாருக்கும் குடும்பம் இருக்குல்ல. எல்லார் குடும்பத்தும் ஒரு பொது வாழ்க்கைக்கு ஒரு பொது வெளியில அறியப்பட்ட முகமாக இருக்கிறவங்களுடைய குடும்பம் எந்த அளவுக்கு பாதிக்கப்படுதோ அப்போ சாதாரண குடும்பத்து பெண்கள் எவ்வளோ பாதிக்கப்படுவாங்க? அப்போ வேற ஒரு பெண்ணோட தொடர்பு படுத்தி பேசுவது, வேறொரு பெண்ணோட புகைப்படத்தை எடுத்து போட்டு பேசுவது, ஆபாசமாக அதை சித்தரித்து சாதாரண புகைப்படத்தை ஆபாச புகைப்படமாக மாற்றி சித்தரித்து பேசுவது, இது யார் தலைமையில் இயங்குது? உங்களுடைய கட்டுப்பாட்டில் உங்கள் சைபர் கிரைமில் இருந்த என்னுடைய அலைபேசியினுடைய உரையாடல், தனிப்பட்ட புகைப்படம் எப்படி வெளிவந்தது? கூப்பிட்டு கேட்டீங்களா என்னைக்காவது? யார் மேலே யார் புகார் கொடுப்பது? யார் மேலே தப்பு நடந்திருக்கிறது? எதுக்காக நாம் தமிழர் தலைமை உறுப்பினர் சீமான் அவர்கள் உங்களை பற்றி பொது மேடையில் பேசினாரு? எப்போ ஆடியோ வெளி வந்துச்சோ அப்போ தான் பேசினாரு. உங்க கட்டுப்பாட்டில் இருந்த சாட்டையுடைய அலைபேசியிலிருந்து எப்படி ஆடியோ இருந்துச்சு? ஒரு போனில், என்கிட்ட மட்டும் 4 போனுங்க. இது வரைக்கும் இந்த 3 மாசத்துல நாம் தமிழர் கட்சி சார்ந்தவர்கள் மட்டும் 6 பேர் கைது செய்யப்பட்டு 14 போனு. திருச்சி எஸ்பி வருண்குமார் மட்டும் நாம் தமிழர் கட்சி சார்ந்தவர்கள்ட்ட பொய் வழக்கு போட்டு 14 அலைபேசிகளை, 14 அலைபேசி, ஒவ்வொரு அலைபேசியும் 50,000, 60,000, 1 லட்சம் கஷ்டப்பட்டு வாங்கினது. 14 அலைபேசிகளை வாங்கி வச்சிருக்காரு. இதை யார் கேட்பது? எந்த நீதிமன்றம் கேட்பது? எந்த நீதிபதி கேட்பது? இந்த அலைபேசி உரையாடல் வெளிவருதுன்னு தெரிஞ்சு தொடர்ச்சியாக புகார் கொடுத்துருக்கோம். டிஐஜி கிட்ட, ஹோம் செக்ரட்டரி கிட்ட, ஹோம் மினிஸ்ட்ரிக்கு, சிஎம்ஓக்கு, திருச்சி மாநகர ஆணையருக்கு, மதுரை நீதிமன்றத்தில், திருச்சி மாவட்ட நீதிமன்றத்தில்னு பல இடங்களில் புகார் கொடுத்துருக்கோம். புகார் கொடுத்தா அந்த நேரத்துக்கு நிப்பாட்டுவாங்க. திருப்பி சுதாகரன் ஒருத்தரன், அவர் நாம் தமிழர் கட்சியுடைய ஆதரவாளர், அவர் வந்து ஈழத்தமிழர்னாங்க, ஒரு தமிழ்நாட்டு தமிழர். அவருடைய தங்கை ஒரு பெண் ஒருத்தனால பாதிக்கப்படுறாங்க. அவருடைய தங்கை வந்து இன்னொருத்தனால பாதிக்கப்படுறாங்க. அந்த அவன் மேல புகார் கொடுத்தது போது அந்த தங்கச்சி சொல்லியிருக்கு, எங்கள் அண்ணனும் நாம் தமிழ் ஆதரவாளர் தான் அப்படின்னு காவல் நிலையத்தில் சொல்லியிருக்கு. நாம் தமிழ் ஆதரவாளரா? அது திருச்சி மாவட்டத்துக்குள்ள ஒரு அறிவிக்கப்படாத செய்தி. நாம் தமிழ் கட்சி சம்பந்தப்பட்ட ஏதாவது வழக்கு வந்தா அது நாம் தமிழ் கட்சி மேலே கொடுத்தாலும் சரி, நாம் தமிழ் கட்சிக்காரன் கொடுத்தாலும் சரி, எஸ்பிகிட்ட சொல்லணும் அப்படின்னு இந்த உடனே இப்படி ஒரு புகார் வந்திருக்கு, அவங்க அண்ணன் வந்து நாம் தமிழ் கட்சியில் இருக்கானோடனே டக்குன்னு எஸ்பிக்கு ரிப்போர்ட் போகுது. யாருன்னு விசாரிங்க, அவங்க அண்ணன் பேர் சுதாகரன், அவங்க வந்து ஒரு ப்ரொடியூசரா, அவர் நாம் தமிழ் கட்சி seeman சாட்டைக்கெல்லாம் பழக்கமா அப்படின்னு யார் அந்த சுதாகரன் அப்படின்னு விசாரிச்சு அவர் மேலே ஒரு பொய் வழக்கு. சுதாகரனுடைய தூண்டுதலின் பேரில் சுதாகரன் அவங்க கூட 4-5 பேர் சேர்ந்து சாட்டையோட தூண்டுதலின் பேரில், சீமானுடைய தூண்டுதலின் பேரில் இந்த தங்கச்சியை வந்து காதலிப்பதாக சொல்லப்படுகிற அந்த நபர்கிட்ட 50 லட்சம் கேட்டு மிரட்டினாங்க. இந்த பொய் கேஸ் போடுவாங்க, கத்தியை காட்டி 5000 ரூபா மிரட்டினாரு, கத்தியை காட்டி 500 ரூபா மிரட்டினாரு அப்படி பச்சையான ஒரு பொய் வழக்கு. அவனுக்கு இதுக்கு சம்பந்தமே இல்லை. இந்த பெண் தான் பாதிக்கப்பட்டிருக்கா. பாதிக்கப்பட்ட பெண் போய் புகார் கொடுத்ததுக்கு அந்த பெண்ணு மேலையும் வழக்கு. புகார் கொடுத்தாங்கல்ல, அவன் மேலே வழக்கு போட்டு அவனை உள்ளதுக்கியாச்சு. புகார் கொடுத்த அந்த பெண் புகார் கொடுத்த நபர் மேலேயும் வழக்கு போட்டாச்சு. அவங்ககிட்ட ஒரு புகார் வாங்கிட்டு இவங்க மேலே வழக்கு போட்டாச்சு. எப்படிப்பட்ட காவல்துறை, எப்படிப்பட்ட ஒரு நேர்மையான அதிகாரம் எப்பா. அதில் எஃப்ஐஆர்லேயே இந்த 50 லட்சம் தரவில்லை என்றால் saattai துரைமுருகன் சொல்லி நான் வந்து வீடியோ போட்டு உன்னை காலி செய்து விடுவேன் என்று சுதாகர் மிரட்டினார். இவர் saattai ஆஃபீஸ் தரப்புக்கு 100 500 பேர் 1000 பேர் வந்தாங்க. அதில் ஒரு ஃபோட்டோ. அந்த தம்பி வந்து நாம் தமிழ் கட்சி ஆதரவாளர். நாம் தமிழ் கட்சியில் 36 லட்சம் பேர் இருக்காங்க. 36 லட்சம் பேர் நாம் தமிழ் கட்சி ஆதரவாளர் தான். அதில் லட்சக்கணக்கான பேர் அண்ணன் சீமானோட போட்டோ எடுத்திருக்காங்க, லட்சக்கணக்கான பேர் என் கூட போட்டோ எடுத்திருக்காங்க. உடனே என் கூட எடுத்த ஃபோட்டோ, seeman கூட பிறந்தநாள் எடுத்த ஃபோட்டோ. அந்த தம்பிகள் அவனுடைய ஓட்டுநர் ஒருத்தன், இன்னொருத்தன் விஜய் கட்சியில் இருக்கான், அவன் நாம் தமிழ் கட்சியே கிடையாது, அவனையும் நாம் தமிழ் கட்சின்னு சேர்த்தாச்சு. அந்த பையன் வந்து அந்த சுதாகருடைய ஓட்டுநராக இருக்கான், அவனையும் நாம் தமிழ் கட்சி சேர்ந்தவன் சொல்லி ஒரு எடுத்து வச்சு வியாழக்கிழமை கைது பண்ணி சனிக்கிழமை காலையில் கொண்டு போய் திருச்சி நீதிமன்றத்தை ரிமாண்ட் பண்ணிருக்காங்க. யாருக்குமே சொல்ல, கல்லை கடத்தி கொண்டு வருவாங்கல்ல திருட்டு பயலுக மாதிரி கடத்தி கொண்டு வந்து கண்ணை கட்டி 2 நாள் வச்சிருந்து என்ன வழக்குன்னே சொல்லாம கடைசியாக பெட்டவாழ்த்தலை காவல் நிலையத்தில் கொண்டு வச்சு உங்க மேலே வந்து இந்த மாதிரி வழக்கு, நீங்கள் மிரட்டினதா வழக்கு. 8 நாளில் நீதிமன்றம் பிணை கொடுத்துருச்சு. அது உண்மையான வழக்காக இருந்தால் 8 நாளில் 50 லட்ச ரூபா கட்டி மிரட்டினவனுக்கு பெயில் கிடைக்குமா? 8 நாளில் திருச்சி நீதிமன்றத்தில் பெயில் கொடுத்தாங்க. பொய் வழக்குன்னு தெரியுது நீதிபதிகளுக்கு, அப்பட்டமா தெரியுது. அந்த வழக்கில் சுதாகரனுடைய ஃபோனு, அந்த பசங்களுடைய ஃபோனு, இந்த பொண்ணு ஜனனிங்கிற இந்த பொண்ணோட ஃபோனு எடுத்து இந்த பொண்ணு அவங்க கணவருக்கு ஏதோ மெசேஜ் அனுப்பிச்சிருக்கு, அவருடைய காதலனுக்கோ கணவருக்கோ ஒரு மெசேஜ் அனுப்பிச்சிருக்கு, நான் வந்து அரசியலை குடிக்கணும்னு நினைக்கிறேன். அந்த ஆடியோவை எடுத்து அதில் நான் பேசுகிற மாதிரி ஒரு ஆடியோவை வெட்டி ஒட்டி போட்டு ஒரு ஆபாசமாக திரிச்சு ஒரு தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி இந்த பொண்ணுக்கு நான் போட்ட மாதிரி அந்த ஏதாவது ஒரு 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 கொஞ்சமாவது மனசாட்சியில் ஓரளவு ஒரு அறம், ஒரு நேர்மை, ஒரு கண்ணியம், ஒரு ஒழுக்கம், குறைந்தபட்சம் ஒரு மனசாட்சி, குறைந்தபட்சம் இந்த வாங்குற பணத்துக்கு, வாங்குற சம்பளத்துக்கு, மக்களுடைய வரி பணத்தை நம்ம சம்பளம் வாங்குறோமே, குறைந்தபட்ச நேர்மையோடு நடந்துக்கணும். இந்த மாதிரி ஆடியோ அந்த பெண்ணுடைய குடும்பம் பாதிக்கப்படும், இந்த ஆடியோவை கேட்கக்கூடியவருடைய குடும்பம் பாதிக்கப்படும் எந்த விதமான மனசாட்சி இல்லாமல் ஒரு பொய்யான ஆடியோவை எடுத்து வெட்டி பரப்பி ஒட்டி போடுறாங்க. இது எஸ்பி வருண்குமார் அவர்களுக்கு உறுத்தலா தெரியலையா? இப்படி வந்து சரி, நாம் தமிழர் கட்சிக்காரன் எவனோ ஒருத்தன் எவ்வளோ ஃபேக் ஐடியில் உங்களுடைய குடும்பத்தார் குறித்து பேசிட்டான்னு வச்சுக்கோங்களேன், பேசிட்டான், நீங்கள் பேசுனதுக்காக பேசிட்டான்னு வச்சுக்கோங்க, அது தப்புன்னா நீங்கள் பண்ணுறது தப்பு இல்லையா? இன்னைக்கு டிஏஜியாக ப்ரொமோட் ஆயிருக்காங்க. உண்மையிலே ஒரு தமிழன் டிஏஜியாக ப்ரொமோட் ஆனதுக்கு நம்ம வாழ்த்தணும், வரவேற்கணும், மகிழ்ச்சி அடையணும். ஏன்னா தமிழ்நாட்டில் தமிழ் அதிகாரிகள் வரணும்னு நம்ம ஆசைப்படுறோம். ஆனால் ஒரு ரோல் மாடலாக பல ஆயிரக்கணக்கான காவலர்களுக்கு இருக்க வேண்டியவர் டிஏஜியாக ப்ரொமோட் ஆகிட்டு பதவி பிரமாணம் எடுக்க வேண்டியவர் நாம் தமிழர் கட்சியுடைய தலைவர் சீமானவர்கள் கொடுத்து வாக்குமூலம் கொடுத்து கொண்டிருக்காரு. எப்பேற்பட்ட இடத்துல இருந்து ஒரு ரோல் மாடலாக ஒரு ஐபிஎஸ் அதிகாரி, ஐபிஎஸ்னா is equal to judiciary, ஒரு நீதிபதிக்கு இணையானவர், ஒரு எஸ்பி சூப்பரண்டன்ட், ஒரு மாவட்ட நீதிபதியும் சூப்பரண்டும் ஒன்று, அந்த அளவுக்கான ஈக்குவல் பவர் இருக்கு. அப்படிப்பட்ட பவரை வச்சுக்கிட்டு, அதிகாரத்தை வச்சுக்கிட்டு நாம் தமிழ் கட்சியால் நான் மன உளைச்சலுக்கு ஆளாயிட்டேன், சீமானால நான் மன உளைச்சலுக்கு ஆளாயிட்டேன். ஒரு அதிகாரி இப்படி பொது வழியில் இதுவரைக்கும் தமிழ்நாட்டு அரசியலில் எந்த அதிகாரியும் சொன்னது கிடையாது. எவ்வளவோ அடக்குமுறைக்கு வந்து அதிகாரிகள் ஆட்பட்டாலும் சரி, இல்லை அதிகாரிகள் அடக்குமுறைக்கு கட்சிக்காரங்களை இது பண்ணாலும் சரி, பொது வழியில் எந்த அதிகாரியும் ஒரு கட்சி தலைவரை பற்றி பேசவே மாட்டாங்க. ஏன்னா அவங்களுக்கு வந்து அரசியல் சார்பே கிடையாது. ஒரு ஐபிஎஸ் அதிகாரிக்கு அரசியல் சார்பே கிடையாது, அரசியல் சார்பும் கிடையாது, அரசியல் வெறுப்பு இருக்கக்கூடாது. இப்போ நாம் தமிழர் கட்சி மீது தொடர்ச்சியாக எஸ்பி வருண்குமார் அவர்கள் ஒரு கோபத்தில், ஒரு வருத்தத்தில், ஒரு வன்மத்தில் இருக்காரு. இவர் எப்படி நாம் தமிழ் கட்சிக்காரன் திருச்சியில் ஒரு குறைந்தபட்சம் ஒரு 2 லட்சம் வாக்காளர் இருக்காங்க. நாம் ஒரு திருச்சி மாவட்டத்தை வச்சுக்கோங்களேன், ஒரு 2 லட்சம் பேர் இருக்காங்க வச்சுக்கோங்க. இந்த 2 லட்சம் பேர்ல யாருக்கு நாம் தமிழ் கட்சிக்காரனுக்கு பாதிப்பு ஏற்பட்டாலும் இவர் எப்படி நேர்மையாக அந்த வழக்கை நடத்துவார்? நேர்மையாக எப்படி? நானே பாதிக்கப்பட்டிருக்கேன், யாரோட ஒருத்தர் பாதிக்கப்பட்டிருக்கேன், நான் போய் யார்கிட்ட போய் புகார் கொடுக்கறது? இந்த புகார் எடுத்துக்கொள்ளப்படுமா? எடுத்துக்கொள்ளப்படாது. நான் மட்டும் இல்லை, யாராலையும் நாம் தமிழர் கட்சி சார்புடைய யாருக்கும் இந்த வழக்கை எடுத்துக்கொள்ளப்பட முடியாது. அப்படின்னா இது எந்த மாதிரியான அணுகுமுறை? அப்ப யாருங்க பாதிப்பு உள்ளா இருக்கிறா? யார் வந்து யார் அடக்குறா, யார் அடக்குமுறைக்கு ஆளாயிருக்கா? நாம் தமிழர் கட்சி தான் எஸ்பி வருண்குமார் அவர்களால் அடக்குமுறைக்கு உள்ளாயிருக்கிறது. அவர் தான் தொடர்ச்சியாக நாம் தமிழர் கட்சி மீது அநீதிகள் நிகழ்த்தி கொண்டிருக்காரு. ஒரு அதிகாரி சண்டிகருக்கு போறது அது அவருடைய தனிப்பட்டது, அவர் போய் பேசட்டும். ஆனால் தமிழ்நாட்டில் வந்து எப்படி வந்து இந்த சைபர் கிரைமை வந்து ஒழுங்காக செயல்படுத்துறது, தமிழ்நாட்டில் வந்து எப்படி வந்து ஆன்லைன் சீட்டிங்கை கட்டுப்படுத்துறது, தமிழ்நாட்டில் எப்படி இந்த பேங்க் சீட்டிங்கை கட்டுப்படுத்துறது அப்படின்னு தான் பேசியிருக்கணும். ஆனால் நாம் தமிழர் கட்சி ஒரு பிரிவினைவாத கட்சின்னு சொல்லி பேசிட்டு வர்றாரு. இதுவரைக்கும் எத்தனையோ ஐபிஎஸ் அதிகாரிகள் இருந்திருக்காங்க. யாரும் இது போலவே ஒரு கான்ஃபரன்ஸில் ஒரு குறிப்பிட்ட ஒரு கட்சியை, ஒரு மாநில கட்சியை பேசுனதே கிடையாது. எது பிரிவினைவாதம்? அப்ப திராவிட நாடு திராவிடருக்கே என்று பேசிய திமுக பிரிவினைவாத கட்சியா? வடக்கு தெற்கு ஆரியர் பிராமணர் ஆரியர் தமிழர் சண்டை அப்படின்னு பேசுறாங்களே, அது பிரிவினைவாதமா? எது பிரிவினைவாதம்? ஏதாவது ஒன்று பேசணும் நாம் தமிழர் கட்சி குறித்து திட்டமிட்டு நாம் தமிழர் கட்சி மீது ஒரு அவதூறை பரப்பிட்டது. அந்த அவதூறு பரப்பதுக்கு நாம் தமிழர் கட்சி கொடுத்த பதிலடியின் காரணமாகத்தான் இந்த புகாரை திருச்சி நீதிமன்றத்தில் எஸ்பி வருண்குமார் போய் கொடுத்திருக்காரு. இந்த வழக்கில் பிரைமா பேசியா இருக்கும் அப்படின்னா, இந்த வழக்கில் வந்து ஏதாவது உண்மைத்தன்மை இருக்கும், இதில் வந்து சீமானவர் மீது வழக்கு போடுவதற்கான காரணங்கள் இருக்கும் அப்படின்னா நாங்கள் வந்து வழக்கு போடுவோம்னு சொல்லி திருச்சி நீதிமன்ற நீதிபதி சொல்லியிருக்காங்க. இதில் ஒரு காரணம் கூட கிடையாது. அண்ணன் சீமான் அவர்கள் ஒரு கட்சியினுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளராக, ஒரு தலைவராக தன் கட்சிக்காரர்கள் கைது செய்யப்பட்ட பொழுது அந்த கைதை கண்டிச்சார். அதற்கு பிறகு அலைபேசி உரையாடல் வெளிவந்த போது அந்த அலைபேசி உரையாடல் உங்க கட்டுப்பாட்டில் இருக்கக்கூடிய, அது நீங்க திருடி போடுறீங்கன்னு சொல்லலை, எஸ்பி வருண்குமார் இதை வெட்டி ஒட்டி போறான்னு சொல்ல, உங்கள் தலைமையில் இயங்கக்கூடிய காவல்துறையில உங்கள் கட்டுப்பாட்டில் இயங்கக்கூடிய திருச்சி சைபர் கிரைம்ல இருந்த செல்போனுடைய அலைபேசி எப்படி வெளியே போனதுங்கிற கேள்வியை நம்ம எஸ்பி வருண்குமாருக்கு முன் வச்சிருக்கிறோம். அவர் உட்கார்ந்து வெட்டி, அவர் வந்து திருச்சி சூர்யா இவங்க எல்லாத்தையும் கூட்டு வச்சு ரூம்ல தங்க வச்சு அவங்களுக்கு சாப்பாடு போட்டு அவங்களுக்கு காசு கொடுத்து அவர் வெளியிடுறாருங்கிறத நம்ம சொல்லலை. உங்கள் தலைமையில் இருக்கக்கூடிய டீம் வந்து எப்படி வெளியே போகுது? இங்க சட்டம் வந்து எல்லாருக்கும் பொதுவானதான். ஜனாதிபதிக்கும் ஊராட்சி மன்ற தலைவருக்கும் டிஐஜிக்கும் சாதாரண குடிமகனுக்கும் அரசியல் கட்சியுடைய தலைவருக்கும் வாக்காளருக்கும் எல்லாருக்கும் ஒரே சட்டம். பிஎன்எஸ்ஓ ஐபிசியோ எல்லாமே ஒரே சட்டம், ஒரே சட்டம் தானே. எல்லாருக்கும் சட்டம் பொதுவானதானே. யார் பாதிக்கப்பட்டாலும் எல்லாருக்கும் ஒரே செக்ஷன் தானே வழக்கு பதிவு செய்யப்பட போகிறது. அப்போ நீதி இங்கே கொஞ்சம் மிச்சம் இருக்குன்னா, நேர்மையான நீதிபதிகள் இன்னும் கொஞ்சம் மிச்சம் இருக்காங்க. நீதிமன்றங்களில் சட்டம் இன்னும் கொஞ்சம் பாதுகாக்கப்படுதுன்னு நாங்கள் நம்புகிறோம். அந்த சட்டத்தின் வழி எங்கள் மீது நிகழ்த்தப்படுகிற அத்தனை அடக்குமுறைகளுக்கும் நீங்கள் சென்ற அதே நீதிமன்றத்தில் நாங்களும் சென்றிருக்கிறோம். சட்டம் யார் பக்கம் நிற்குது, நீதி யார் பக்கம் நிற்கிறது அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்ப்போம்.
சாட்டை எடுத்து நாட்டை திருத்து, இளம் தலைமுறை தானே நீ வழி.